அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 15வது வசனம். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை நோக்கி, நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியையும் புசிக்கவே புசிக்கலாம், ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 9வது வசனத்திலிருந்து. அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கிறாய் என்றார். அதற்கு அவன், நான் தேவரீருடைய சத்தத்தை தோட்டத்திலே கேட்டு நான் நிர்வாணியாய் இருப்பதினால் பயந்து ஒளித்து கொண்டேன் என்றான். அப்பொழுது அவர், நீ நிர்வாணி என்று உனக்கு அறிவித்தவன் யார்? புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு விலக்கின விருட்சத்தின் கனியை புசித்தாயோ என்றார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
அதே ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 24வது வசனத்திலிருந்து. இதை நிமித்தம் புருஷன் தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு தன் மனைவியோட இசைந்திருப்பான், அவர்கள் ஒரே மாம்சமாய் இருப்பார்கள். ஆதாமும் அவன் மனைவியுமாகிய இருவரும் நிர்வாணிகளாய் இருந்தும் வெட்கப்படாதிருந்தார்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆதாமும் அவன் மனைவியும் ஆகிய இருவரும் நிர்வாணிகளாய் இருந்தும் வெட்கப்படாதிருந்தார்கள். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 1வது வசனம். தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும் சர்ப்பமானது தந்திரமுள்ளதாய் இருந்தது. அது ஸ்திரியை நோக்கி, நீங்கள் தோட்டத்தில் உள்ள சகல விருட்சங்களின் கனியையும் புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னது உண்டோ என்றது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஸ்திரீ சர்ப்பத்தை பார்த்து, நாங்கள் தோட்டத்தில் உள்ள விருட்சங்களின் கனிகளை புசிக்கலாம், ஆனாலும் தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை குறித்து தேவன் நீங்கள் சாகாதபடிக்கு அதை புசிக்கவும் அதை தொடவும் வேண்டாம் என்று சொன்னார் என்றார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவ்வளவுதான் வசனம். ஸ்தோத்திரம். பாருங்க, ஆதாம் கிட்ட தேவன் சொல்லுகிறார், எல்லா மரத்தின் கனியும் புசிக்கலாம், ஆனா அந்த நடுவுல இருக்கிற மரத்தின் கனி மட்டும் என்ன செய்யக்கூடாது, புசிக்க கூடாதுன்னு கட்டளை கொடுத்திருக்கிறார். அப்ப இவர் என்ன செஞ்சிருக்கணும்? அந்த கட்டளையை பெற்றவர் ஏவாள் கிட்ட போய் இதை என்ன செஞ்சிருக்க கூடாது, சொல்லியிருக்க கூடாது.
ஏவாளிடம் போய் ஆண்டவர் தேவன் எனக்கு இப்படிப்பட்ட ஒரு கட்டளை என்ன செஞ்சிருக்கிறார், கொடுத்திருக்கிறார் அப்படின்னு அந்த விஷயத்தை ஏவாளிடம் போய் சொல்லாமல் இருந்திருந்தால் சர்ப்பம் கேட்கும் பொழுது எனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு ஏவாள் என்ன செஞ்சிருப்பான், சொல்லியிருப்பதற்கான ஒரு வாய்ப்பு அங்கே இருந்திருக்கும். ஆனா ஆதாம் ஏவாளிடம் சொன்னதுக்கான வசனம் என்ன அப்படின்னா, சர்ப்பம் கேட்கும் பொழுது இப்ப போய் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறான், நான் சொல்ற சர்ப்பம் எப்படி கேட்குது, ஆண்டவர் சொன்னதை அப்படியே தலைகீழா என்ன செய்யுது, கேட்குது. அவர் என்ன சொல்றாரு, தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியையும் புசிக்கலாம்னு சொன்னாரு. ஆனா அது எப்படி கேட்குது, தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனிகளையும் புசிக்க வேண்டாம் என்று சொன்னது உண்டோ அப்படின்னு கேட்குது. அப்படியே கொஞ்சம் மாத்தி கேட்கவும் உடனே ஏவாள் என்ன செஞ்சுட்டா, இல்லை இல்லை அப்படி இல்லை, நீங்க சொல்றது எப்படி, நான் தவறா சொல்றீங்க, இப்படிதான் சொன்னாரு, எல்லா மரத்தையும் கனியும் நாங்கள் சாப்பிடலாம், ஆனா இந்த நன்மை தீமை அந்த மரத்தின் கனியை மட்டும் நாங்கள் என்ன செய்யக்கூடாது, சாப்பிடக்கூடாது. அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
இப்படி தந்திரம் உள்ளவர்கள் இப்படித்தான் என்ன செய்வார்கள், கேள்வி கேட்பாங்க, இதையெல்லாம் செஞ்சாங்களா, இதையெல்லாம் பண்ணாங்களா அப்படின்னு கேட்டு இப்படி நடந்திருப்பாங்களே, இல்லை இல்லை அப்படியெல்லாம் நடக்கல, இதைத்தான் அவர் சொன்னாரு, பாத்தியா, இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன், ஏன் அவர் இப்படி சொன்னாரு, அவர் உன்னை குறிச்சு தான்ப்பா அப்படி சொல்றாரு, உனக்கு அது தெரியலையா அப்படின்னு என்ன செஞ்சிருவாங்க, அப்படியே மாற்றி விட்டுருவாங்க. அப்புறம் என்ன ஆயிடும், அப்புறம் எல்லா சூழ்நிலையிலையுமே இவர் நம்மளை பற்றி தான் பேசுறாரு, இவங்க நம்மளை குறித்து தான் தவறாக என்ன செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க, பேசிக்கிட்டே இருக்கிறாங்கன்னு ஒரு எண்ணம் போயிடும். அதுலேருந்து அவங்களால என்ன செய்ய முடியாது, விடுதலை பெறுவதற்கு அது கர்த்தர் உதவி செய்யணும். அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah.
அப்ப ஆதாம் தன்னிடத்துல தேவன் சொன்ன அந்த வார்த்தையை ஏவாளிடம் சொல்லாமல் இருந்திருந்தால் நம்ம எல்லாம் ஏதேன் தோட்டத்திலே இருந்திருப்போம் இல்லையா?
Hallelujah.
சர்ப்பத்தினுடைய தந்திரமான வேலைகள் என்ன செஞ்சிருக்காது, நடந்திருக்காது. ஆதாம் ஏவாள் இரண்டு பேரை தான் ஒரு குடும்பமாக தேவன் ஏற்படுத்தினார். ஆனால் மூன்றாவது ஒரு நபரை ஏவாள் தங்களுக்குள்ளாக அனுமதித்த நிமித்தமாக குடும்பம் என்ன செய்யப்பட்டது, ஏதேன் தோட்டத்தை விட்டே துரத்தப்பட்டது, விரட்டி விரட்டி விடப்பட்டிருக்கிறது. அதனால் அது என்ன, இதன் மூலமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, குடும்பத்துக்குள்ள அடுத்தவர்களை ஒருபோதும் நம்ம என்ன செய்யக்கூடாது, நாம் விடவே கூடாது. நம்மளிடத்துல ஒரு விஷயம் சொல்லப்படுகிறது என்றால் கூடுமான மட்டும் அதை நமக்குள்ளாக வைத்துக் கொள்வதற்கு நம்ம என்ன செய்யணும், முயற்சி செய்யணும். அதே போல ஆதாம் தேவன் தன்னிடத்துல சொல்லுகிற காரியத்தை எதை சொல்லணும், எதை நம்ம என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது அப்படிங்கிற அந்த அந்த காரியத்தை உணர்ந்து நடந்தால் அடுத்தவர்கள் வருவதற்கான எந்த வாய்ப்புமே என்ன செய்யாது, இருக்காது.
அல்லேலூயா. இங்க பாருங்களேன், ஆதாமும் அவன் மனைவியுமாகிய இருவரும் நிர்வாணிகளாய் இருந்தும் வெட்கப்படாதிருந்தார்கள்.
Hallelujah.
ஆனா இங்க பார்த்தோம்னா 3ஆம் அதிகாரம் 10வது வசனத்துல, அதற்கு அவன், நான் தேவனுடைய சத்தத்தை தோட்டத்திலே கேட்டு நான் நிர்வாணியாய் இருப்பதினால் பயந்து ஒளித்து கொண்டேன் என்றான். அல்லேலூயா. இதுக்கு முன்னாடியும் அவன் எப்படிதான் இருந்தான்?
Hallelujah.
இந்த பழத்தை சாப்பிட்டதுனால அவன் நிர்வாணி ஆகல. இதுக்கு முன்னாடி அவன் எப்படிதான் இருந்திருக்கிறான்? நிர்வாணியா தான் இருந்திருக்கிறான். ஆனா அவனுக்கு என்ன இருந்ததில்லை? வெட்கம் இருந்ததில்லை. நான் எப்போ அந்த பழத்தை சாப்பிட்டு மாமிச கண்கள் திறந்ததோ அவர்கள் முதலில் பார்த்தது நிர்வாணத்தை தான். அவர்களுக்கு முதலில் வந்த உணர்வும் என்னதுதான்? வெட்கம்தான். அல்லேலூயா.
Hallelujah.
வெட்கம். தேவன் தமக்கென்று கொடுத்திருக்கிற வார்த்தையை வைத்துக் கொள்ளாமல் எல்லாரிடமும் போய் பகிர்ந்து கொண்டால் நமக்கு வெட்கம்தான் வரும். நமக்கு எதுதான் வரும்? வெட்கம்தான் வரும். தேவன் கொடுத்த வார்த்தையை விட்டு ஒருபோதும் நம்ம விலகினோம்னா நமக்கு வெட்கம்தான் கிடைக்கும். அதுக்கு வார்த்தையை விட்டு விலகினவர்களுக்கு பலன் கிடைக்குமா? இல்ல, வெட்கம் கிடைக்கும். அதுக்கு உதாரணம் யாரு? நம்ம ஆதாம் தான். அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah.
அப்ப இவனுக்கு அந்த குணம் இருக்கணும்.
Hallelujah.
எந்த குணம் இருக்கணும்? கர்த்தர் தம்மிடத்துல சொல்லப்பட்ட காரியத்தை ஒருபோதும் மற்றவரிடத்துல என்ன செய்யக்கூடாது? சொல்லக்கூடாது. அது மனைவியாக இருந்தாலும் கூட அவர்களிடத்திலும் அதை நம்ம என்ன செய்யக்கூடாது? சொல்லவே கூடாது. அல்லேலூயா.
Hallelujah.
அதுதான் இந்த ஆதாமுக்கு அங்க என்ன செஞ்சிருக்கு? நடந்திருக்கு. ஆண்டவர்கிட்ட போய் எவ்வளவோ அவர் எக்ஸ்பிளைன் பண்றாரு. இல்ல ஆண்டவரே, நீர் என்னோடு கூட இருக்கும்படியான உருவாக்கின அந்த ஸ்திரீ தான் இப்படி என்ன செஞ்சிட்டா, அந்த பழத்தை கொடுத்துட்டா நான் சாப்பிட்டேன். இல்ல இல்ல, நான் உங்கள்கிட்ட சொன்னது என்ன, நீ செஞ்சது என்ன? அல்லேலூயா.
Hallelujah.
அதாவது வார்த்தையை பெற்றதற்கு பின்பு நம்ம என்னதான் எக்ஸ்பிளைன் பண்ணினாலும் அதை ஒருபோதும் தேவன் என்ன செய்ய மாட்டார்? எடுத்துக்கவே மாட்டார். ஒண்ணு, அறியாத காலத்தை தேவன் எப்படி இருக்கிறார்? காணாதவர் போல இருக்கிறார். அறிந்து செய்கிற காரியத்தை ஒருபோதும் விடுகிற தேவனாக இல்லை. அல்லேலூயா.
Hallelujah.
எந்த எக்ஸ்பிளைன் இல்லை, நீ இதை பண்ணிட்டுனா அதை என்ன செஞ்சுதான் ஆகணும்? அனுபவிச்சுதான் ஆகணும். முதல் முறை நம்ம தப்பு பண்ண உடனே ஆண்டவர் அதற்கான சின்ன பலனை கொடுத்துட்டாருன்னா மறுபடியும் அதை நம்ம என்ன செஞ்சிருக்கணும்? சரி செஞ்சிருக்கணும். நான் நீ புசிக்க கூடாதுன்னு உன்னை விட்டு விலக்கின விருட்சத்துகளை புசித்தாயா? ஆமா, நான் புசித்தேன், அதனால நான் நிர்வாணியா இருக்கிறேன், வெட்கப்பட்டு இருக்கிறேன், எனக்கு நீங்க என்ன செய்யுங்க, உதவி செய்யுங்க ஆண்டவரே. இவர் கேட்டிருந்தா இவர் மன்னிச்சிருப்பாரு இல்லையா? ஆனா இவருக்கு என்ன குணம் வந்தது? அடுத்தவங்களை போட்டு கொடுக்குற குணம் வந்துடுச்சு. நான் இல்லை, அவதான் எனக்கு கொடுத்தா சொன்ன உடனே இவருக்கு என்ன வந்துடுச்சு? ரொம்ப கோபம் ஆயிடுச்சு. உடனே அவர் என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டாரு? சபித்து நீ போடான்னு அந்த ஏதேன் தோட்டத்தை விட்டு அவர் என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டாரு? விலக்கி விட்டார். அல்லேலூயா. விரட்டி விட்டுட்டார்.
Hallelujah.
துரத்திட்டார். இனிமே அவங்க என்ன செய்யக்கூடாது, இதுக்குள்ள வரவே கூடாதுன்னு நினைச்சு சுடரொளி பட்டயத்தை அந்த ஏதேன் தோட்டத்தில் அவர் என்ன செஞ்சிட்டாரு, அந்த அளவுக்கு வச்சிருக்கிறாருன்னா எந்த அளவுக்கு தேவன் அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, நோவடிச்சிருக்கிறாங்கன்னு பாருங்களேன். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்தில் இருக்கிறது. எதற்காக இந்த ஆதாமுடைய குணத்தையும் ஏவாளுடைய குணத்தையும் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், நாமும் ஆதாம், நாமும் யார் தான், ஏவா. ஜென்ம சுபாவம்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் இது. ஜென்ம சுபாவம் எது? இதுதான். இது தொட்டு தொட்டு ஒவ்வொரு காரியமும் அப்படி இருக்கும். ஆதாம் என்ன செய்யணும்? காக்கணும், பண்படுத்தணும். தனக்கென்று தேவன் கொடுத்த ஒரு காரியத்தை வெளியில யாருக்குமே என்ன செய்யக்கூடாது, பகிர்ந்து கொள்ளக்கூடாது. அப்படி ஆதாம் இருக்கணும். ஏவாள் என்ன செய்யணும்? எப்போதுமே ஆதாமோட சேர்ந்து இருக்கணும். ஆதாம் செய்கிற வேலைக்கு ஏவாள் என்ன செஞ்சிருக்கணும்? துணையா இருக்கணும். அவ்வளவுதான். இந்த ரெண்டையும் அவர்கள் சரியாக பண்ணி இருந்தால் அவர்கள் இருக்கிற வீடு ஏதேன் தோட்டத்தை போல இருக்கும். அல்லேலூயா. அதே போல நமக்கு ஒரு அவமானம் நடந்துடுச்சுன்னா அது நடக்காமல் இருப்பதற்கு என்னெல்லாம் முயற்சி செய்யணுமோ அதை நம்ம செய்தால் தேவன் நம்ம மீது கோபப்பட மாட்டார், நம்மளை விரட்ட மாட்டார். சரி, என் புள்ள திருந்துவதற்கு என்ன செய்யுது, முயற்சி பண்ணுகிறது என்று நம்மளை அவர் சேர்த்துக் கொள்வார். அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah.
ஆனா அந்த செயல் ஆதாம் இடத்துல என்ன செய்யல, இல்ல அவன் நான் பாவம் பண்ணிட்டு அவன் ஒத்துக்கல, மீண்டும் பழிய ஏவாள் மேல போட்டான்.
Hallelujah.
ஆண்டவர் இவன் என்ன செய்யவே மாட்டான், இவன் திருந்தவே மாட்டான். ஏன்னா இவனுக்கு என்ன இல்லாம போயிடுச்சு, உணர்வு இல்லாம போயிடுச்சு. அதனால இவனை நம்ம என்ன செய்வோம், விரட்டிடுவோம் அப்படின்னு சொல்லி ஏதேன் தோட்டத்தை விட்டு அவர் என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டாரு, விரட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அல்லேலூயா. அவர் ஜென்ம சுபாவங்கள் நம்மை விட்டு முற்றிலுமாக நீக்கப்பட வேண்டும் என்றால் உங்களிடத்தில் சொல்லப்படுகிற ரகசியங்களை நீங்கள் உங்களுக்குள்ளாக ஒளித்து வைக்க முயற்சி செய்யும் போது உங்களை அறியாமலேயே உங்களுக்குள்ளாக இருக்கும் ஜென்ம சுபாவம் உங்களை விட்டு முற்றிலுமாக நீக்கப்படும்.
Hallelujah.
அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
இதை விட்டு விட்டு நீங்கள் எவ்வளவு நாள் தான் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தாலும் உங்களுக்குள்ளாக இருக்கும் ஜென்ம சுபாவத்தை ஒருபோதும் உங்களை விட்டு என்ன செய்ய முடியாது, பிரிக்கவே முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah.
இது சபையும் எடுத்துக்கொள்ளலாம், வீடவும் நம்ம என்ன செய்யலாம், எடுத்துக்கொள்ளலாம்.
Hallelujah.
எதுவாக இருந்தாலும் நாம் பேசிக்கொள்வதற்கு நமக்காகத்தான் ஏவாளை உருவாக்கி இருக்கிறார், நமக்காகத்தான் ஆதாமே அவர் என்ன செய்திருக்கிறார், உருவாக்கி இருக்கிறார். அப்ப நமக்கு என்ன தேவை, என்ன நடக்கணும், என்ன பண்ணணும், இதையெல்லாம் யாருக்குள்ளே பேசிக்கிறணும், அந்த குடும்பத்துக்குள்ளேயே பேசிக்கொள்ள வேண்டுமே தவிர வேற ஒரு இடத்துக்கு அது என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. அப்படி போயிடுச்சுன்னா என்ன, முதலில் வெட்கம் வரும், ரெண்டாவது என்ன வரும், என்ன வரும்? ரெண்டாவது உணர்வு இருக்காது, உணர்வு இருக்காது. அடுத்தது நமக்குன்னு இருக்கிற ஆசீர்வாதத்தை எல்லாம் இழந்து விடுவோம். அதாவது நம்மளுடைய ஸ்தானத்தை நம்ம என்ன செஞ்சிடுவோம்? இழந்து விடுவோம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப இது மூன்றையும் நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நம்ம செய்ய வேண்டியது என்ன? ரகசியத்தை காத்துக்கொள்ளணும். அதுதான் இன்னைக்கு தலைப்பு. ரகசியத்தை நம்ம என்ன செய்யணும்? காத்துக்கொள்ளணும். ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிற காரியத்தை காத்துக்கொள்ளணும். எதை நினைச்சு சொல்லியிருப்பான் ஏவாள் கிட்ட? எப்போதுமே ஏவாளுக்கு முன்னாடியே என்ன செய்ய முடியாது, சுத்திக்கிட்டு இருக்க முடியாது. அப்படிங்கிறதுனால இங்க வா, எல்லா மரத்தின் கனியும் என்ன செய்யலாம், சாப்பிடலாம். ஆனா அந்த மரத்தின் கனி மட்டும் நீ என்ன செய்யக்கூடாது, சாப்பிடக்கூடாதுன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாருப்பா அப்படின்னு இவன் நல்ல எண்ணத்துல தான் என்ன செஞ்சிருப்பான், சொல்லியிருப்பான். அது புரியல சில சமயத்துல. அப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு ஆரம்பத்துல.
சேர்ந்து
என்னம்மா?
ஆதாம் ஏவாளும் சேர்ந்து.
இல்ல இல்ல, அதுக்கு பிறகுதான் ஏவாளை உருவாக்குறாரு. இது சேர்ந்து சேர்ந்து சொல்லியிருந்தா ரெண்டு பேரும் கூப்பிட்டு கேட்டிருப்பாரு. ஆதாம் ஏவாள்கிட்ட ரெண்டு பேரும் சொல்லியிருந்தா ரெண்டு பேரையும் சேர்ந்து கேட்டிருப்பார்ல, நான் உங்ககிட்ட சொன்னது என்ன? இவர் யார்கிட்ட கட்டளை கொடுக்குறாருன்னா ஆதாமுக்கு தான் கொடுக்குறாரு. நீங்கள் அங்கே இல்லை, நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவா என்று கட்டளையிட்டார். இந்த வசனத்தை தியானிக்கும் பொழுது, இந்த வார்த்தையை தியானிக்கும் பொழுது, ஆண்டவர் இதை புசிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. ஏவாள் புசிச்சா புசிச்சுட்டு போகட்டும், அவள்கிட்ட சொல்லல, இல்ல ஏன்ட்டு தானே சொல்லியிருக்கிறாரு. அப்ப நான் புசிக்க மாட்டேன்னு நினைச்சிருந்தா அவ கண்ணும் திறந்திருக்காது. அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆனா இவனும் அந்த வார்த்தையை கேட்டு இவனும் சாப்பிட்டதுனால அப்பதான் இரண்டு பேருடைய கண்களும் என்ன செய்யப்படுது, திறக்கப்படுது.
அல்லேலூயா.
அந்த மூன்றாவது அதிகாரத்துல பாருங்களேன், ஆறாவது வசனம். அப்பொழுது ஸ்திரீயானவள் அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதுக்கு இச்சிக்கப்படத்தக்க விருட்சமாக இருக்கிறது என்று கண்டு அதன் கனியை புசித்து அதன் கனியை பறித்து புசித்து தன் புருஷனுக்கும் கொடுத்தாள், அவனும் புசித்தான். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஒரே நேரத்துல சேஸ் பண்ணி சாப்பிடல ரெண்டு பேரும். அப்படியா இருக்கு? ஆரம்பத்துல அவன் என்ன செஞ்சிட்டா, சாப்பிட்டுட்டா. மீதத்தை தான் கொண்டுட்டு வந்து என்ன செய்யறா, ஆதாமுக்கு கொடுக்குறா. அவன் சாப்பிட்ட உடனே தான் அப்பொழுது அவர்கள் இருவருடைய கண்களும் என்ன செய்யப்பட்டது, திறக்கப்பட்டது. அல்லேலூயா. அப்ப இரண்டு பேரிடமும் ஆண்டவர் சொல்லியிருந்தால் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு கேட்டிருப்பார், இங்க வாங்க, நான் உங்கள்கிட்ட என்ன செஞ்சேன், நீங்க என்ன செஞ்சிருக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருப்பார்.
அல்லேலூயா.
அப்ப ஆதாம் கிட்ட மட்டும் சொன்னதுனாலதான் ஆதாமை கூப்பிட்டு அவர் என்ன செய்யறாரு, கேட்கிறாரு. ஆதாமே, நான் உங்கள்கிட்ட என்ன சொன்னேன், நீ எங்கே இருக்கிற அப்படின்னு கேட்கிறாரு. அப்படின்னா என்ன, அவனை இருக்க வச்ச இடத்துல அவன் என்ன செய்யணும், இல்லை. அப்ப நம்மளும் இருக்க வேண்டிய இடத்துல இல்லை அப்படின்னா நமக்கென்று ஏற்படுத்தப்பட்டிருக்கிற அந்த ஏதேன் தோட்டத்தை நம்ம என்ன செஞ்சிடுவோம்? இழந்துடுவோம். அல்லேலூயா. சரி, இன்றைக்கு நமக்கென்று தேவன் கற்றுக் கொடுக்கிற காரியம் என்ன அப்படின்னா, நமக்கென்று தேவன் கொடுத்திருக்கிற ரகசியத்தை நம்மோடு கூட இருக்கிற கணவனா இருந்தாலும் சரி, மனைவியா இருந்தாலும் சரி, அதை அவர்களிடத்துல நம்ம என்ன செய்யக்கூடாது?
அல்லேலூயா.
சொல்லக்கூடாது. அதன்படி நம்ம நடக்கும் பொழுது அதன் நிமித்தமாக பிரச்சனைகள் வரலாம், போராட்டங்கள் வரலாம், அவமானங்கள் வரலாம். எது வந்தாலும் அதுல நாம் நிலைத்திருக்கும் பொழுது நம்ம குடும்பமும் என்ன செய்யப்படும்? காக்கப்படும். ஆனா மற்றவர்களெல்லாம் நம்மளை பத்தி பேசுறாங்க, நம்ம இந்த காரியத்தை சொன்னா அவர்கள் புரிந்து கொண்டு நடப்பார்கள் என்று நினைத்து தேவன் சொன்ன காரியத்தை வெளியரங்கமாக நம்ம சொல்ல ஆரம்பித்தால் நம்மளுக்கு வெட்கம் வரும், உணர்வு வராது. நம்மளுடைய இடத்தை விட்டு தேவன் நம்மளை துரத்தி விடுவார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.